கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் மாற்கு 1ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். பலவிதமான வியாதிகளினாலும் உபத்திரவப்பட்டிருந்த அநேகரை அவர் சுஸ்தமாக்கி அநேகம் பிசாசுகளையும் துரத்து விட்டார். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், உலகில் ஆயிரக்கணக்கான வியாதிகள் உள்ளன. இந்த வியாதி மட்டும் நம்முடைய எதிராளிகளுக்கும் வரக்கூடாது என்று நாம் சொல்ல கேட்டிருக்கிறோம். தாங்கள் பட்ட கஷ்டத்தின் அகோர தன்மையை சொல்வதற்காக அப்படி சொல்வார்கள். அவர்களுக்கு வந்திருக்கிற வியாதிகளை பார்க்கும்போது நமக்கு இருக்கும் வியாதி ஒன்றுமில்லை என்று சிலர் சொல்லியும் கேட்டிருக்கிறோம். உலகில் வியாதி என்பது எவரையும் விட்டு வைப்பதில்லை. யாருக்காவது வினோதமான வியாதியோ அல்லது குறைபாடோ இருப்பதை பார்த்தோமானால் அதை பார்த்து நாம் அமைதியாக நிற்கிறோம் அல்லவா? பரிதாபத்தையும் மனசஞ்சலத்தையும் நமக்கு அது ஏற்படுத்துகிறதா இருக்கிறது. உடல் குறைபாடுகள் ஏன் இப்படியெல்லாம் அவர்களது வாழ்க்கையில் நடக்கிறது என்று நமக்குள்ளே கேள்விகள் எழுப்புவதை நம்மால் தடுக்க முடியாது. நியூ ஜெர்சி என்ற இடத்தில் வசித்த ஒரு பெண்ணிற்கு அவளது 27 வயதுல ஒரு மூளை அறுவை சிகிச்சை நடைபெற்றது. அதற்கு பிறகு அவருடைய இடது கை மற்றும் இடது கால் ஏதோ அதற்கென்று தனி மூளை இருப்பது போன்று செயல்பட ஆரம்பித்தது. நடந்து கொண்டிருக்கும் சமயம் கை பைக்குள்ள தன்னுடைய பேக்ல இடது கை தானாக கைவிட்டு பொருட்களை எடுத்து கீழே போட்டுவிடும். அது தெரியாமலே அவள் சென்று விடுவாள். அப்படி அநேக பொருட்களை அவள் இழந்துள்ளாள். திடீரென்று அவளது இடது கை அவளை அடித்துவிடும். இப்படி எருக்குமாறான ஏதாவது ஒன்றை இடது கை செய்யும். அவளது எண்ணத்திற்கும் மூளையின் கட்டுப்பாட்டிற்கும் எதிராக இஷ்டம் போல செயல்படும். மருத்துவர்கள் அது என்ன என்று சோதித்த போது அவளுக்கு மூளை பகுதியில் நடைபெற்ற அறுவை சிகிச்சையின் பக்க விளைவு தான் இந்த குறைபாடுகளுக்கு காரணம் என்று கண்டுபிடித்தனர். இதற்கான சில மருந்துகளை கொடுத்த போதிலும் அந்த வியாதியை முழுவதும் சுகப்படுத்த முடியவில்லை. இது போன்று இன்னும் அநேக வினோதமான வியாதிகள் உள்ளன. பரிபூர்ணமான ஆரோக்கிய சூழ்நிலையில் உருவாக்கப்பட்ட இந்த பூமி பாவத்திற்கு பின்னர் வியாதியினால் தாக்கப்பட ஆரம்பித்தது. வியாதிகளை சுகப்படுத்த எத்தனையோ மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னும் மருத்துவமனைகள் பல வந்த பின்னரும் வியாதிக்கும் அதனால் பிடிபடுவோரின் எண்ணிக்கைக்கும் குறைவில்லை. தற்போது இருக்கும் நிலையை பார்த்தால் ஹோட்டல்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் பஞ்சமில்லை. மனிதர்கள் பெருக பெருக வியாதிகளும் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. வியாதிகளுக்கு மருந்துகளை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க புதிய புதிய வியாதிகள் உருவெடுத்து கொண்டே இருக்கின்றன. சிலவற்றை குணப்படுத்தலாம், சிலவற்றை குணப்படுத்தவே முடியாத நிலையும் உண்டு.
ஆனால் அற்புதமாக ஜெபத்தினால் குணமடைந்த வியாதிகள் பல உண்டு. பலர் சாட்சிகளை சொல்லியும் நாம் கேட்டிருக்கிறோம். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியில அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். சங்கீதம் 41:3 என்ற வசனம் கூறுகிறது. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவரால் சுகமாக்க முடியாத வியாதி ஒன்றுமில்லை. விசுவாசத்தோடு நாம் அவரிடம் கேட்கும்போது அவர் நம்மை தொட்டு சுகமாக்குகிறதான தேவன். கர்த்தர் சிருஷ்டித்த இந்த அற்புத பூமி, அற்புத உலகம் பாவத்தின் கோரத்தினால் சாபமாக்கப்பட்டது. வியாதிகளும் வேதனைகளும் வந்தது. கர்த்தர் புதிதாக சிருஷ்டிக்கும் புதிய பூமி வியாதிகளற்றதாக, வேதனைகளற்றதாக, சாபமற்றதாக, பாவமற்றதாக இருக்கும். அப்படிப்பட்ட அற்புத பூமியில வாழ்வதற்கு நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு அவருடைய கற்பனைகளின்படி பரிசுத்தமாக வாழும்போது நாமும் அந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியும். நித்திய நித்தியமாக வியாதிகளின்றி சுகமாய் ஆரோக்கியமாய் வாழ முடியும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரும் இவ்விதமாய் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.